ஹலோ வியூவர்ஸ், நான் செல்சி. ஸோ இன்னைக்கு வந்து சூப்பரா ஒரு பிராங்க் வீடியோ தான் பண்ண போறோம். என்ன பிராங்க் பார்த்தீங்கன்னா கோஸ்ட் பிராங்க் தான் பண்ண போறோம். ஸோ நான் பேய் மாதிரி சும்மா வந்து உட்கார்ந்து இருக்க போறேன். உட்காந்துட்டு சும்மா பேய் மாதிரி சும்மா ஏதாவது சொல்லிட்டு இருக்க போறேன். ஆனா தீபிகா அக்கா பயப்படுறாங்களா இல்லையான்னு பார்ப்போம். தீபிகா அக்கா வந்து வெளியே வந்து போயிருக்காங்க, சுண்டக்காய் பறிச்சிட்டு இருக்காங்கன்னு நினைக்கிறேன். இங்க எப்படி வர ஒரு 5 நிமிஷம் ஆகும். அதுக்குள்ள நம்ம அந்த முடியெல்லாம் விரிச்சு போட்டு இப்படி உட்காந்துருக்கோம், உட்காந்துருக்கோம். தீபிகா அக்கா வந்து பயப்படுறாங்களா இல்லையான்னு பார்ப்போம். இந்த வீடியோ ஃபுல்லா என்னால பண்ண முடியுமான்னு தெரியல, ஏன்னா நானே சிரிச்சிருவேன்னு நினைக்கிறேன். சரி பார்ப்போம், வாங்க வீடியோக்குள்ள போலாம். ஃபர்ஸ்ட் நம்ம முடியை விரிச்சு போட்டுக்கிறோம். விரிச்சு போட்டு அந்த சோபால போய் பேய் மாதிரி உட்காரும். ஓகே, சரி நான் அதில் போய் உட்காந்துக்குறேன் பேய் மாதிரி. தீபிகா அக்கா அப்படியே வந்துருவாங்க. இப்போ கேமரா வந்து நான் ஒரு பிரிட்ஜ் மேல வந்து கொஞ்சம் ஒளிச்சு வச்சிருக்கேன், பார்க்க மாட்டாங்கன்னு நினைக்கிறேன். ஓகே வாங்க வீடியோக்குள்ள போலாம். இதுல உட்கார்ந்து கூடுறேன், எப்படி இப்ப வந்துருவாங்கன்னு நினைக்கிறேன். இன்னும் அந்த மாதிரி இல்லையே. அங்க நின்னு பறிச்சுட்டு இருக்காங்க. என்ன பார்க்க பேய் மாதிரி இருக்கான்னு மறக்காம கமெண்ட்ல சொல்லுங்க. முடி வரைக்கும் என்னாலும் பேய் மாதிரி தான் இருப்பேன்னு நினைக்கிறேன். எப்படி கொஞ்சமாவது பயப்படுறாங்களான்னு பாப்போம். தீபிகா அக்கா ஆளைய காணும். சுண்டக்கா பறிக்க போறேன்னு சொல்லிட்டு போனாங்க தீபிகா அக்கா, வந்துருவாங்கன்னு நினைக்கிறேன். Okay.
A few minutes later.
Deepika அக்கா வராங்கன்னு நினைக்கிறேன். வராங்க. ஓகே, பார்க்கல. வராங்க வராங்க.
ஜனே வா, வீட்டுக்குள்ள போக முடியும். செல்சி, ஏய் லூசு, ஏன் இப்படி உட்கார்ந்திருக்க? மென்டலு.
ஏய் என்ன முடி விரிச்சு போட்டுட்டு ஊ ஊன்ட்டு உட்கார்ந்திருக்க? என்ன உனக்கு ஊன்ட்டு உட்கார்ந்திருக்க? லூசு. ஏன் செல்சி? ஏய் அடிச்சிருவேன், சும்மா விளையாடு. ஏய் அடிச்சிருவேல. இங்க பாரு, என்னைய பாரு முதல்ல. பக்கத்துல வா. ஏய் செல்சி, என்ன விளையாடிட்டு இருக்க? செல்சி எனக்கு பயமா இருக்கே. ஏய், சும்மா இரு. மெண்டல் மாதிரி கத்திக்கிட்டு இருக்க. என்ன ஊ ஊன்ட்டு இருக்க? முடிய முதல்ல எடுத்து பின்னாடி போடு. செல்சி என்ன என்னாச்சு உனக்கு? ஏய் சும்மா ஊ ஊன்னு கத்திக்கிட்டு இருக்காது. ஜோன்ஸ் நீ வெளியே போங்க அம்மா. செல்சி எங்க பாரு, இங்க பாரு, என்னாச்சு உனக்கு?
வெளியே போ,
வெளியே போகணுமா?
வீட்டை விட்டு வெளியே போ,
என்ன பேய் பிடிச்ச மாதிரி பண்ணிட்டு இருக்கியா?
போ.
நேத்து பேய் கதை பேசணும்னு அது மாதிரி பண்ணிட்டு இருக்கியோ? என்ன கொஞ்சம் சத்தமா கத்த, அப்பதான் எல்லாரும் வந்து கேட்பாங்க. செல்சி பாப்பா பாப்பா பாரு, பாப்பாக்கு சாப்பாடு கொடுன்னு சொன்னா என்ன உட்காந்து முடிய விரிச்சு போட்டு உட்காந்துருக்க? ஜேம்ஸ் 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 வெளியே போ, வெளியே போ, நீ எல்லாம் வரக்கூடாது,
வீட்டை விட்டு வெளியே போ, வீட்டை விட்டு வெளியே போ.
வெளியே போகணுமா? செல்சி நீ முடியத்துக்கு மேல பின்னாடி போடு. போன் எங்க? அப்பாவுக்கு போன் போடணும். ஜேம்ஸ் வெளியே போ, சித்திக்கிட்டு வரக்கூடாது, வெளியே போ. சித்தி அவ எதுக்கோ ஊன்னு கத்திக்கிட்டு இருக்கா அன்னைக்கு உட்காந்து. அம்மா கிட்டே நின்னப்போ
வெளியே போங்க.
செல்சி இங்க பாரு என்னைய. ஏ பேயெல்லாம் ஒண்ணும் கிடையாது, என்கிட்ட எல்லாம் பயமுறுத்தணும்னு நினைக்காத. பேய் இருக்கு அது இருக்கு. இரு, இப்ப மவளை நீ என் கையில மாட்டுன்னு பாரு, என் கையில பாக்குறியா? நான் இப்ப உன்னை இப்ப நான் மந்திரிச்சு எடுத்துடுறேன், இரு வாரேன். ஜேம்ஸ் வெளியே போ, கொண்ட அப்பா போ.
வெளியே போங்க.
செல்சி, செல்சி, இங்க பாரு.
வெளிய போ, வெளிய போங்க.
எதுக்குல இப்படி பண்ணிக்கிட்டு இருக்க? பேய் பிடிச்சிச்சா உனக்கு? பேய் பிடிச்சிருச்சுன்னு சொல்லணுமா? ஆ? பேயெல்லாம் ஒண்ணும் கிடையாது, எல்லாம் ஒரு மன அதிர்ச்சி தான். என்ன
வெளிய போங்க.
நீ கத்துறத பார்த்தாலே முதல்ல பயமா இருக்கு, முதல்ல கத்தாத இருக்கு. சொல்றா பாரு, பாப்பா தூக்குன்னு சொல்றா பாரு.
வெளிய போங்க.
எனக்கு பயமா இருக்கு. சரிம்மா சரிம்மா, இந்த தம்பிக்கு அடிபட்டுருச்சு பாரு செல்சி. நீ பண்றத பார்த்தாலே நீ பண்றத பார்த்தாலே என்னம்மா?
வெளிய போங்க.
சரி அழுவாத, வெளியே போ.
வெளிய போ. என்னது?
சரி அழுவாத ஜோனுமா, அழுவாதம்மா ஜோனுமா, இரு அம்மா பாத்துட்டு வர. எங்கம்மா அடிச்சிச்சு குட்டிமாக்கு? அம்மா மறந்துட்டுட்டா? சித்தி அடிச்சிட்டு வரேன் இரு அம்மா. செல்சி, சின்ன பிள்ளைங்களை வச்சுட்டு இப்படிலாம் செய்யக்கூடாது செல்சி, பயந்துருங்க பிள்ளைங்க.
வெளிய போங்க.
எந்திரி எந்திரி, அப்பாவுக்கு போன் போடு, அவ இருக்கிறதே சரி. சரி சரி பயப்படாத, உட்காரு, அப்பா போன் போடு. சரி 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 பயப்படாதீங்க, உட்காருங்க, நான் அப்பாவுக்கு போன் போடுறேன். சரி ஒண்ணு இல்லை.
செல்சி, என்ன ரொம்ப பயமுறுத்திட்டு இருக்க செல்சி? செல்சி, இங்க பாரு, என்ன பாரு, பேயில நான் சொல்லியிருக்கேன்ல பேய். ஏன் செல்சி இப்படி கத்திட்டு இருக்க? பயமா இருக்கு செல்சி. யாரா இருந்தாலும் பயப்படுவாங்களா மாட்டாங்களா? நான்லாம் நம்பவே மாட்டேன் பேய் இருக்குன்னு சொல்லிட்டு உனக்கு சொல்லியிருக்கேனா இல்லையா? நீ கத்துற பத்தி உண்மையான இருமா, என்ன சரி மவளே. செல்சி சும்மா இரு செல்சி, பயமா இருக்கு. செல்சி அப்படியே நீ மயக்கம் மட்டும் பண்ணு. நீ மயக்கம் மட்டும் மாதிரி அப்படியே பண்ணு. நான் பக்கத்துல வரும்போது வேன்னு கத்த மட்டும் செய்ய என்ன? ம். ஜோன்ஸ் வெளியே போ, ஜோன்ஸ் வெளியே போ. இறங்குமா, வெளியே போ, அண்ணிட்டு போ. ஜோலிமா ஜெயமா பாப்பா தூக்கிட்டு கூட்டி போ. இந்த டேடி வந்திருக்காங்களா பாரு, கூப்பிடு, டேடியை கூட்டிட்டு வா. செல்சி, செல்சி, ஜேம்ஸ் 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 ஜேம்ஸ், வா, இங்க வா, இங்க வா, போன் அடிங்க வா, அப்பாவுக்கு போன் பண்ணு, வா, அந்த போன் எடுத்து வா. சித்திக்கு ஏதோ ஆயிடுச்சு, சித்தி எதையோ பார்த்து பயந்துட்டாளா என்னன்னு தெரியல. இங்க வா சித்திக்கு, சரி உட்கார், அம்மா வாரேன். சோனி வெளியே உள்ள போகாத, உள்ள போகாத, உள்ள போகாத, உள்ள போகாத. சித்திக்கு உடம்பு சரியில்லை, வெளியே வெளியே. இங்க சித்தார்.
இங்க பாரு, என்னைய பாரு. ஏய், என்கிட்டயே வா. நீ கத்துற கத்து. மயக்கம் வந்து எனக்கு நம்ப மாட்டேன், நம்ப மாட்டேன். எதுக்கு நீ இப்படி பண்ணிட்டு இருக்க சொல்லிட்டு மாலை நாலு விளக்கு போறத நாலு சாத்தி சாத்தி பாத்தீங்க போனேன் நானு. ஜேம்ஸ் ஒரு குச்சி கொண்டு வந்துட்டான்.
ஏன் பண்ணுங்க.
பக்கத்துல வரைய பயமா இருக்கு உண்மையாவே. நீ ஆடுறது பார்த்தாலே பயமா இருக்கு.
கடைசியில பயந்து கீழே விழுந்தாங்க. சரி ஹாய் சொல்லு.
ஏல, உண்மையிலே பேய தோத்து போயிருமோ உன்கிட்ட. மனுஷன் ஒரு நிமிஷம் என்கிட்ட சாவடிக்க பார்த்தாங்க கொஞ்ச நேரத்துக்குள்ள. எங்கிட்ட ஓடுறேன்னு தெரியாம ஃப்ரிட்ஜ்ல இடிச்சிருப்பான், பீரோல இடிச்சிருப்பான். இப்ப ரெண்டு நேரம் சைரா ஜேம்ஸ் ஜோன்ஸ்க்கு ஒரு நேரம் கால்ல இடிச்சிட்டு. நானே பேய நம்ப மாட்டேன்னு தெரியும். ஆனா நீ வச்சிருக்க முடிய பார்த்தாலே எந்த பேயெல்லாம் தெரிச்சு ஓடிடும் உன்கிட்ட. மனுஷி இடுப்பெல்லாம் உடச்சு விட பார்த்தாங்க நம்மள.
இந்த வீடியோ நல்லா இருந்துச்சா மறக்காம இதெல்லாம் டிவி அக்கா அதெல்லாம் பிராங்க் பண்ணணும்னாலும் மறக்காம கமெண்ட்ல சொல்லுங்க.
ஆமா ஆமா, நான் தான் கிடைச்சேன் உங்களுக்கு பிராங்க் வீடியோக்கு.
உண்மையான தெய்வமா இருந்துச்சாலும் மறக்காம கமெண்ட் பண்ணுங்க.
பேய் தோத்து போச்சு இதுகிட்ட. கொஞ்ச நேரத்துக்குள்ள என்ன பண்றதுன்னே தெரியல. போய் நடிக்கிறாளானும் தெரியல, உண்மையானும் தெரியல. நம்ம வந்து பேய் நம்பாத ஆட்கள் நம்ம. அவளை பார்த்தா பேய் மாதிரி இருக்கு நமக்கு. என்ன
ஜேம்ஸ் சித்தி நல்லா பண்ணனா? பேய்மா இருந்துச்சா?
நான் ஜேம்ஸ் ஓடியே போயிட்டேன் அழுதுட்டு.
ஜேம்ஸ் உட்காந்து அழுதுட்டு இருந்தா.
ஜேம்ஸ் அழுதுட்டான். எனக்கு ஒரு நிமிஷத்துக்கு தூக்கி வாரி நான் மலையில இருந்து குதிச்ச மாதிரிலாம் எனக்கு ஒரு மாதிரி மைண்ட் இதாயிருச்சு கொஞ்ச நேரத்துக்குள்ள. இது ஒரு லூசு, இது வீடியோ எல்லாம் பாக்காதீங்க.
பாய்.